ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் தீபாவளி ஸ்பெஷலாக rava laddu நம்ம ஒரு மாதம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கான மெத்தடில் ஈஸியாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை விட ஒரு ஈஸியான மெத்தட் யாருமே சொல்ல முடியாது. நிச்சயமாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், எவ்வளோ நேரம் ஆனாலும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். இப்போ ஒரே ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ஏன் ஒரு கப்பு சர்க்கரை நான் பவுட்ரு பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு கப் அளவுக்கு தான் நான் இன்றைக்கி ரவை சேர்க்க போகிறேன். இப்போ அதை எடுத்து ஓரமாக வச்சாச்சு. ஒரு பாத்திரம் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய் பூ நான் வந்து சேர்க்குறேன். தேங்காய் பூவை நான் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா வந்து ட்ரை ஆக்கினதுக்கப்புறமா தான் நம்ம அந்த ரவா லட்டில் வந்து சேர்க்க போகிறோம். அப்போ தான் நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். இப்போ நீங்கள் தேங்காய் பூவை நல்லா வந்து வறுக்காமல் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே கெட்டுரும். ஒரு 4-5 நாளைக்கு மேலே வச்சு சாப்பிட முடியாது. நல்லா வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா வேறு பவுலில் மாற்றிட்டு இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நெய் சூடானதுக்கப்புறமா கால் கப் அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் சேர்த்து வர்றது மாதிரி நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியும் பண்ணிக்கலாம், கம்மி பண்ணுறதுனால கம்மி பண்ணிக்கலாம். நல்லா வந்து செவக்க வரணும். அந்த திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி புஷ்ஷுன்னு வரணும். அந்தளவுக்கு நல்லா இந்த மாதிரி வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ரவையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே நல்லா வறுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை ஈக்குவல் குவான்டிட்டியில் நான் போட்டு செய்கிறேன். எனக்கு ரொம்பவே கரெக்டான ஒரு இனிப்பில் இருந்தது. ரவை வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா அதோட கலர் மாறக்கூடாது. ரொம்ப கவனமாக நம்ம வந்து நல்லா வறுத்தெடுக்கணும். ரவை வந்து நல்லா வறுக்காமலும் இது செய்யக்கூடாது. அதே மாதிரி கலர் மாறுற வரைக்கும் போயிடக்கூடாது. கைவிட்டுறாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுப்பு ரொம்ப ஸ்பீடாக வைக்காமல் பொறுமையாக இதை வந்து வறுத்து எடுக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது அவசரமாக ஓடிட்டுருக்க இந்த காலகட்டத்தில் நீங்கள் டக்குன்னு ஒரு ஸ்வீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா rava laddu வந்து அதுக்கு ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமான பக்குவம் அப்படிலாம் எதுவும் கிடையாது, ஈஸியாகவும் பண்ணிடலாம். இப்போது 2 பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் நான் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பவுடர் சேர்த்ததுக்கப்புறமா மறுபடியும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுறேன். நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலே தெரியும், நான் அடுப்பை நல்லாவே கம்மி பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கலந்தாதான் நம்ம வந்து லட்டு, அதாவது ரவா லட்டுவை நம்ம வந்து ஒரு மாதமாவது ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியும். நல்லா வந்து வறுக்காமல் செஞ்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து கெட்டு போயிடும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுட்டே இருக்கேன். ரவை வந்து கையில் எடுத்து பார்த்தா கூட நல்லாவே சூடாகிருக்கு. அந்தளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்ருக்கோம். இப்போ இவ்வளோ டைம் எடுத்து வறுத்துட்ருக்கோம்.
இப்போது அடுத்து இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வறுத்து வச்சுருந்த நம்மளோட தேங்காய் பூ இருக்கு இல்லையா, அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூவை நான் ஃபஸ்ட்டும் நெய் சேர்த்து நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நான் வறுத்துருந்தேன். இப்போ அதை இதில் சேர்த்து இதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம சூட்லேயே மறுபடியும் நம்ம வந்து கலந்து எடுத்துக்க போகிறோம். இப்போது அதெல்லாம் கலந்ததுக்கப்புறமா நல்லா வந்து காய்ச்சின பால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டு அதை சேர்த்து நல்லா கலந்து விடுறேன். நீங்கள் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நம்ம என்ன சர்க்கரை வந்து சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தான் நான் இன்றைக்கி பவுட்ரு பண்ண சர்க்கரை வந்து சேர்க்க போகிறேன். அதாவது நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுகர் பவுடர் சேர்க்குறதுக்கு. இப்போது இந்த மாதிரி நல்லா கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா அது வந்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பவுட்ரு பண்ண சர்க்கரையை சேர்க்குறோம். சர்க்கரையை சேர்த்ததுக்கப்புறமா நான் கலந்து விட்டுக்கிறேன். இப்போவும் நான் அடுப்பை நல்லா கம்மி பண்ணி வச்சுருக்கேன். கம்மி பண்ணி வச்சுட்டு தான் நான் வந்து கலந்து விட்றேன். கலந்து விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து கலக்கணும். ரொம்ப வந்து தண்ணியாக மெல்ட்டான மாதிரி ஆயிடக்கூடாது. இதோட சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகும். சர்க்கரை மெல்ட் ஆகிட்டு இருக்க டைங்களில் நீங்கள் அது அதிகமாக மெல்ட் ஆகுமா என்னதுன்னு தெரியாமல் அதிகமான பால் வந்து சேர்த்துறாதீங்க. பால் சேர்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து லூஸ் ஆகிடும், நமக்கு லட்டு பிடிக்க வராது. இப்போது இந்த ரவை கூட இந்த சர்க்கரை பவுடர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. மிக்ஸ் ஆகினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் பால் வந்து சேர்த்து சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பக்குவம் தெரியும். உங்களுக்கு வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிறது மாதிரி இருக்கலாம். ஆனால் வந்து இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னால் புதுசாக வந்து சமையல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். சமைக்க தெரிஞ்சவங்களாக இருந்துச்சுன்னா பரவாயில்ல, தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகட்டும். அதுக்காக தான் நான் வந்து பொறுமையாக எல்லாம் நான் எவ்வளோ பொறுமையாக கலந்து விட்டனோ அது எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்து அப்படியே காமிச்சிட்ருக்கேன். இப்போது பால் வந்து போதுமான அளவுக்கு எனக்கு ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பால் சேர்க்கக்கூடாது. நல்லா கலந்து விட்டாச்சு. சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகுது. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடு கையில் பொறுக்க பொறுக்கவே நீங்கள் நல்லா டைட்டாக லட்டு பிடிச்சிக்கணும். சூடு கையில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கணும் பிடிக்கும்போது. அப்போ தான் லட்டு வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். இப்போது செஞ்சு வச்ச லட்டு எல்லாத்தையும் பிளேட்டில் எடுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி rava laddu நான் ரெடி பண்ணிட்டேன். நீங்களும் வீட்டில் ஈஸியாக ரெடி பண்ணி எல்லாருமே ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. நானும் வந்து அடுத்தடுத்து சூப்பரான பலகாரங்கள் வந்து ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ரவா லட்டுவை ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், உடைச்சாலும் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.